நாட்டுப்புற பாடல்கள் பாடி தொலைக்காட்சி நிகழ்ச்சி வரை சென்று சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி மூலம் பிரபலமான தம்பதிகள் தான் செந்தில் கணேஷ் ராஜலட்சுமி தம்பதியினர். இவங்களுடைய சிறப்பே கிராமிய பாடல்கள் தான். செந்தில் கணேஷ் அவர்கள் எம்ஏ பட்டதாரி. ரெண்டு பேருமே முதல்ல ஸ்டேஜில் பாடல் பாடி அசத்துனாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே காதல் ஏற்பட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. கிராமிய பாடல்களால் பிரபலமான இவர்கள் நிறைய நிகழ்ச்சிகளை சிறப்பு விருந்தினராக போயிருக்காங்க. படங்கள்லையும் நடிச்சிட்டு இருக்காங்க. பல படங்களில் வந்து பாடியிருக்காங்க. செந்தில் கணேஷ் அவர்கள் திருட்டு போகாத மனசு அப்படிங்கிற படத்தில் வந்து நாயகனாக நடிச்சிருக்காங்க. அதில் ராஜலட்சுமி அவர்கள் ஒரு முக்கியமான கேரக்டர்லையும் நடிச்சிருக்காங்க. பாடல் பாடுறதையும் தாண்டி படங்கள் நடிக்கிறதையும் தாண்டி சமூக பிரச்சனைக்காகவும் குரல் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. இந்நிலையில் இன்னைக்கு செந்தில் கணேஷ் அவர்களுக்கு பிறந்த நாள். இவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய தீவிர ரசிகர் ஒருவர் கேக் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடி இருக்காரு. செந்தில் கணேஷ் அவர்களும் ராஜலட்சுமி அவர்களும் வீடியோ கால் மூலமாக இந்நிகழ்வை கொண்டாடினார்கள்.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you. Sir, Senthil சாருக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆ ஆ ம்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சார். உங்களை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்றோம். தம்பி நான் எப்பவுமே ஸ்டேட்டஸ் வச்சுட்டே இருப்பாரு.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சார். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Okay okay okay. ஆ
Thank you thank you. நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம். ரொம்ப சந்தோஷம் நீங்க எல்லாரும் சேர்ந்து கேக் வெட்டினது.
ஆ ஆ
ரொம்ப எல்லாருக்குமே thank you.
ஹாய்க்கா.
ஆ ஆ
ஹலோங்க, வணக்கம்.
அக்கா ஒரு ரெண்டு லைன் பாட்டு பாடுறீங்களா?
எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. நான் பூ முடிஞ்சு பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், நான் கண் விழிச்சு காத்திருந்தேன் வரவுக்காகத்தான். தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
Okay, சூப்பர்க்கா, super.
Thank you thank you thank you.
Thank you. Okay. Thank you.